ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தி மூன்று. என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். தாவீது தன்னுடைய நெருக்கத்துக்கு மத்தியிலே, தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கடந்து செல்லுகிற இக்கட்டுகளுக்கு மத்தியிலே, நெருக்கத்துக்கு மத்தியிலே அவனுடைய ஜெபம் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி என்று அதே சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி மூன்றில் கூறுகிறார். இங்கே சொல்கிறார், என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன், உம்முடைய வசனத்தின்படி வாழ்வேன். ஆண்டவரே, என்னுடைய உபத்திரவத்தை ஆண்டவரே எனக்கு மாற்றி போடும் என்று கதறுகிறான். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் போது நம்முடைய குறைவுகள் இன்னும் ஆண்டவரை கிட்டிச் சேர்வதற்கான நெறிமுறைகளை உணர்ந்து நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபம் வேண்டும். ஏதோ ஒரு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றமில்லாத நம்முடைய குறைவுகளை ஆண்டவர் நாம் முழங்கால் படியிடும்போது எத்தனை தான் பேசினாலும் கற்றுக் கொடுத்தாலும் நம்முடைய உணர்வுகளோடு எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதை காணாதபடி நம்முடைய காரியங்களை மாத்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கிற வாழ்க்கை நமக்கு ஜெயத்தை தராது. ஆண்டவருடைய சம சமூகத்திலே நம்முடைய நெருக்கங்களை கண்ணீரை சொல்லும்போது நாம் ஆண்டவரிடத்தில் நல்ல தீர்மானங்கள், ஆம், நாம் அன்னாளுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம் அல்லவோ. ஒன்று சாமுவேலின் புத்தகம் முதலாம் அதிகாரத்தில் அவள் ஜெபத்தை குறித்து சொல்லும்போது அவள் கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்த போது அவள் ஆண்டவருக்கு தந்த குழந்தையை ஒப்பு கொடுத்தார். எனக்கு ஒரு குழந்தையை மாத்திரம் கர்த்தர் தருவார் என்றால், என் கண்ணீரை அவர் மாற்றினார் என்றால், அந்த குழந்தையை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன்.
அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே நாம் ஜெபிக்கும் போது ஆவியானவர் உங்களுக்குள்ளே உணர்த்துகிற குறைவுகள், ஆவியானவர் உங்களுக்குள்ளே கற்றுக் கொடுக்கிற பாதைகள், அதன்படி நடக்க ஒரு தீர்மானத்தோடு கூடிய ஜெபத்தை நாம் செய்வோம். தீர்மானமற்ற நம்முடைய விருப்பத்தை மாத்திரம் நிறைவேற்றக்கூடிய ஜெபம் அல்ல. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தன்னுடைய நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அவர் சர்வ வல்லவர். அந்த சர்வ வல்லவருக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிற்கும். கர்த்தருடைய யோசனை இல்லாத, கர்த்தருடைய யோசனையின்படி நடக்காத ஓட்டம் பிரயோஜனமற்றது. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்னில் கூறப்பட்டுள்ளது. அவனவன் வாயினால் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். நீதிமொழிகள் பதினெட்டு இருபது கூறுகிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமாக இருக்கட்டும். நம்முடைய உதடுகளில் இருந்து பிறக்கிற வார்த்தைகள் தேவனுக்கு உகந்ததாய் அமையட்டும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த கால வேளையிலே நல்ல தீர்மானங்களோடு, ஆம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு விரோதமாக எத்தனை காரியங்கள் சூழ்ந்த போதும் அவர்கள் கர்த்தருக்குள் எடுத்த தீர்மானத்தில் நிலைத்திருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை ஏற்ற நேரத்தில் உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நாங்கள் அர்ப்பணிப்போடு கூடிய ஜெபத்தை செய்யவும் அது நிமித்தம் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் கிருபை செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.